உங்களோட பிள்ளைகள் கட்டிலமை பருவத்தை அடைந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க வீட்டுக்கு வரக்குள்ள வெளிய போற புள்ள வீட்டுக்கு எப்படி வரும்னு சொல்லி சொல்ல தெரியாது. பிள்ளைகளோட முகத்தை பார்க்கக்குள்ள ஏதோ ஒரு கவலையில வராங்க, வீட்டுக்குள்ள வார பிள்ளை கிட்ட ஏதோ ஒரு கவலை விளங்குதுன்னு சொல்றத நீங்க புரிஞ்சு கொண்டு இருந்தும் பிள்ளை கிட்ட பேத்து என்ன ராஜா கவலையா இருக்கிறேன்னு சொல்லி எப்பயாச்சும் கேக்குறீங்களா? இல்ல. வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த சகோதரர்களை தூது அனுப்புவீங்க, பெய்த்து தம்பிக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க, பெய்த்து தங்கச்சிக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்கன்னு சொல்லி வீட்டுல இருக்கிற மூத்த சகோதரர்களை தூது அனுப்புற நீங்க உங்களோட பிள்ளை கிட்ட போய் அருகில அமர்ந்து கொண்டு என்னவாப்பா பிரச்சனை, எதுவா இருந்தாலும் உம்மா நான் நிற்கிறேன், என்ன கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி எப்பயாச்சும் கேக்குறீங்களா? உங்களோட பிள்ளைகள் அந்த தொடர்புல இருக்கிறாங்க, இந்த தொடர்புல இருக்கிறாங்கன்னு சொல்லி வொரி பண்றது இல்ல விஷயம். நீங்க உங்களோட பிள்ளையோட பேத்து ஓப்பன் ஹார்ட்ல பேசணும். உங்களோட பிள்ளை குல பிள்ளைகளோட விஷயத்த நீங்க கேட்கணும். என்ன ராஜா உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, ஆஸ் அ ஃப்ரெண்டா அவங்களோட நீங்க மூவ் ஆவினன்னு சொன்னா அவங்க பேசுவாங்க. இல்லம்மா எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குதும்மா, எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குதும்மா, எனக்கு யார்கிட்ட ஷேர் பண்றேன்னு இல்லாம நான் இருக்கிறேனும்மான்னு சொல்லி உங்களோட பிள்ளைகள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க வீட்டுல கிரியேட் பண்ண வேணும். அப்படி கிரியேட் பண்ணினீங்கன்னு சொன்னா உங்களோட அந்த கட்டிலமை பருவத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல வழியில இருக்கிறாங்களா இல்லாட்டி மோசமான வழியில நடந்து கொள்றாங்களான்றத ஒரு தாயா உங்களால அவதானிக்க கூடியதாக இருக்கும்.